எல்லாத்துலேயும் பிரச்சனை இருக்குது, எல்லாத்துலேயும் சஞ்சலம் இருக்குது, எல்லாத்துலேயும் இளைப்பாறுதல் இருக்காது. ஆகவே நீ ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவுக்குள் வர வேண்டும். அதனால தான் தாவீது சொல்றாரு, ஆண்டவரே நாள்தோறும் உங்க சமூகத்தை நான் தேடி வந்து கொண்டிருக்கிறேன் அப்பா. ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் காலையிலும் உம்முடைய கிருபைக்காக நான் காத்திருக்கிறேன் ஆண்டவரே. அந்த கிருபை ஒவ்வொரு நாளும் காலைதோறும் உங்களுக்கு ஏன் கிடைக்குது? ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதியவைகள். அதிகாலையில் என்னை தேடுகிறவன் எதுக்கு சொல்றாரு? ஏன் சொல்றாரு? உங்களெல்லாம் நடத்துவதற்காக. வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது முதல்ல நீங்கள் பார்க்குற விஷயம் என்னதுமா? கிருபை தான் பெட்ரோலு. அல்லேலூயா. உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா, நான் நிற்பதும் உங்க கிருபதா, நான் நிலைப்பதும் உங்க கிருபதா, நான் நிற்பதும் நிலைப்பதும் உங்க கிருபதானப்பா. காலை எழுந்தவுடன் புது கிருபை தாங்குது, வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சிக்குள்ளே நடத்துது. என்னைக்காவது காலையில் போய் ஆண்டவர் சமூகத்தில் உட்காந்து இந்த பாடலை பாடியிருக்கிறீங்களா? ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சு, ஆண்டவர் உங்கள் கிருபை இல்லாமல் இந்த நாளை என்னால் கடக்க முடியாது. என்னெல்லாம் சஞ்சலங்கள் இருக்குதோ, என்னெல்லாம் வேதனைகள் இருக்குதோ, என் பிள்ளையே என்னை வேதனைப்படுத்தும், என் கணவரே என்னை வேதனைப்படுத்துவார், என் மனைவியே என்னை வேதனைப்படுத்த போகிறா. ஆனால் அந்த கிருபை இருக்குல்ல, அதெல்லாம் என்னை வழி நடத்துகிற கிருபை. அந்த கிருபைக்காக நீங்கள் ஒவ்வொரு நாளும் காத்திருந்தீங்கன்னா அந்த கிருபை உங்களை வழி நடத்துகிறதா இருக்கும். அல்லேலூயா. தெய்வ பிள்ளைகளே, தேற்றுகிற தேவன் அந்த கிருபை அனுப்பி உங்களை தேற்றுகிறார். என் ஆத்துமாவை அவர் தேற்றுகிறார், என்னை சம்பூர்ணத்திலே நடத்துகிறார். 2 தீமோத்தேயு 3:12 வாசிமா.
அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க,
அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள்.
மனதாய் துன்பப்படுவார்கள்.
ஏற்கனவே உலகத்துல வேதனையும் துன்பமும் இருக்குதான், புரிஞ்சிருச்சு அவங்களுக்கு. ஒரு பக்கம் உலகத்துல வேதனையும் துன்பமும் இருக்கும்போது இதுக்கு நடுவே கர்த்தருக்காக பயபக்தியா நான் வாழணும், நான் ஆண்டவருக்காக உண்மையா இருக்கணும், தேவனுடைய காரியத்துல நான் சரியா நடக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல, உங்களுக்கு தான் ஒரு ஆறுதலான வசனம் இருக்குது. என்ன வசனம்? இதை வாசிங்க எல்லாரும், உங்களுக்கான ஆறுதல். யாவரும் துன்பப்படுவார்கள்.